எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகம்ங்க. கலசத்துக்கு தண்ணி ஊத்துறதை பார்க்கலாம்னு கொஞ்சம் நேரமாக தானும் கிளம்பணும் வீட்டுல இருந்து. ஆனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு முகூர்த்த நாள் ஆட்டிருக்குதுங்க. போகிற வழியெல்லாம் சரி டிராஃபிக். அடிச்சு பிடிச்சி சந்தில பொந்திலெல்லாம் பூந்து போனா கோயிலுக்கு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடில இருந்தே வண்டி கியூ நிற்குது. இது சரிப்பட்டு வராத ஆட்டிருக்குதுன்னு டேக் டைவர்ஸ்னு எடுத்து முட்டு சந்தில் கொண்டு போய் வண்டி பார்க் பண்ணிட்டு 2 கிலோமீட்டர் நடராஜா சர்வீஸ்லேயே நடந்து போயிட்டோமுங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே பெருமாள் கோயிலில் கலச தண்ணி ஊற்றிட்டாங்க. சரி கூட்டம், போய் சாமியை கூட பார்க்க முடியல. இன்னொரு நாள் வந்து ஆந்தமந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே மட்டும் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். காளியாய் கோயிலில் இந்த தண்ணி ஊற்றுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. அந்த கேப்பில் போய் அன்னதானத்தில் சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லி போட்டு சாப்பிட வந்துட்டோமுங்க. பருப்பு குழம்பு தான். ரொம்ப நேரமாக இன்னும் சற்று நேரத்தில் தண்ணி ஊற்றப்படும், சற்று நேரத்தில் தண்ணி ஊற்றப்படும் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தண்ணி ஊற்றின வாட்ட காணோமுங்க. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால போட்டிருக்கிற தங்க நகையெல்லாம் பத்திரமா பார்த்துக்க சொன்னாங்க. என்ற தம்பி இந்த காப்பை போட்டு வந்துட்டு பண்ணுற அலும்பு இருக்குதே, டெய்ட்டாக பிடிச்சிக்கிட்டேன். இவன் கையிலிருந்து அப்படியே பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. சர்வமங்கள மாங்கல்யே சுபே சர்வார்த்த சாதகே.
நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த 12 வருஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். சாமி சாமி பொறுமை, எங்கே இம்பிட்டு வேகமாக போகிறீங்க? இப்படி கூட்டத்தில் போனீங்கன்னா தீர்த்தம் வாங்க முடியாது. உங்களை புழிஞ்சு அப்பளமாக்கிடுவாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ எல்லா கோயில் கும்பாபிஷேகத்துலையும் இப்படி ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சிட்டாங்க. கொஞ்சோண்டு தீர்த்தத்தை மருந்து அடிக்கிற மிஷினுக்குள்ளே ஓட்ட அப்படியே கொசு மருந்து அடிக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் போட்டு விட்டுறாங்க. அதை எப்படி தம்பிங்களா கரெக்டாக டான்னு கும்பாபிஷேகம் முடிஞ்ச அடுத்த செகண்ட் வந்து கன்னு மாதிரி நிற்கிறீங்க?
அதெல்லாம் அப்படித்தான்ப்பா, பரம்பரை ரகசியத்தை வெளியே சொல்றதா இல்ல.
இங்கேயும் உள்ளே போக முடியல, வெளியே நின்று அப்படியே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். எங்கள் குலதெய்வ கோயில் என்ன அப்படின்னு கேட்குறீங்க? ஸ்ரீ கரியகாளியம்மன் ஆனங்கூர் தான் வந்துட்டு எங்களுடைய குலதெய்வ கோயில். இந்த கோயிலுக்கு 3 கூட்டத்துக்காரவங்களும் வருவாங்க, அதனால தான் இவ்வளோ கூட்டம். கும்பாபிஷேகம் முடிஞ்சு டிராஃபிக்கை கிளியர் பண்ணி வீட்டுக்கு போய் சேர்றதுக்கே 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகி போயிட மாட்டிருக்குது. அம்பிட்டு டிராஃபிக்கு. டூ வீலரில் வந்தவங்க எல்லாம் விட்டா போகுதுன்னு காட்டுக்குள்ளே வண்டி விட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் புத்திசாலித்தனமாக இதுக்கு தான் 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே விட்டுட்டு வந்துட்டோம் வண்டியை. சரி நடந்து போய் கூட எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிடலாம்ல. நீங்கள் யாராச்சும் இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்களா அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. போகிற வழியில் ஒரு பேக்கரியில் ஸ்டாப்பிங்கை போட்டு லைட்டாக டீ அடித்தோம். பாய், ஒரு சம்சா, ஒரு டீ, ஒரு வடை. என்ன இந்தான்ற இந்தாங்கன்னு சொல்லு.
ஏய் போ.
பாய் பாய், வடையில ஓட்டை ஏன் பாய் இருக்கு? ஓட்டை இல்லாம இல்லையா? வடை சூடா இல்ல பாய்?
சூடால இலையை போட்டுட்டா.
ஆ ஓகே பாய். பாய் சூடா ஒரு வடை.
எப்போ சப்ளையராமா?
அதான் பாய் சூடா கேட்டல்ல. பா டீசெண்டாக சாப்பிட்றானாமா. டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸ்கூபியோட மைண்ட் வாய்ஸ் பி லைக்,
சண்டால பாவிங்க, ஒரு மனுஷன் வீட்டுல கட்டி கிடக்குறானே, அவனுக்கு சோறு தண்ணிக்கு இது வெச்சமா வெயில்ல கடப்போன்ற ஒரு எண்ணம் இல்லாம இம்புட்டு லேட்டா வாடா வருவீங்க. மனுஷனாடா நீங்கெல்லாம்.
இவன் ஸ்கூபியை கொஞ்ச நேர பேர்ல அவனை போட்டு நசுக்கி புழிஞ்சுக்கிட்டு இருந்தான். என்னவோ ஒண்ணுங்கடான்னு நாங்கள் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோமுங்க. எல்லா ஃபங்க்ஷனும் இப்படி ஒட்டுக்கா வந்தால் நாங்கள் எங்கே போய் தான் சாப்பிட்றதுன்னு கொஞ்சமாக சாப்பிட்டு போட்டு ஸ்கூபி காந்த வேலை ஐஸ்கிரீமை பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோமுங்க. என்னடா தோடுன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் மம்மிக்கு பர்த்டே. நைட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்றதுனால கேக் கட் பண்ண முடியல. ஸோ அதனால ஒரு குட்டி கிஃப்ட் மட்டும் வாங்கி கொடுத்தேன். Happy birthday.
Thank you. ஏய், எனக்கு பிடிச்சது. எப்படா வாங்கினேன்?
நேத்து.
ரொம்ப நாளாக வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமாம்.
உன்னோடது மாதிரி இருக்க மாட்டேங்குது.
ஆமாம்.
இந்த வருஷம் குறைஞ்சு துளியூண்டு அல்லக்காது. ஏன்டா இல்லை கூடிக்கிட்டே போகும்னு சொல்லுவாங்க.
இது இது
போன வருஷம் அத்தை பெரிய தோட்டம் எடுத்து கொடுத்துட்டு இந்த வருஷம் தம்மா துண்டு எங்கள் ஆற்றுல இருக்கிறதே தெரியல. ஆ
அது நைனா ஹெல்ப்போட, அது நைனா ஹெல்ப் இல்லாம.
எத்துலேயுண்டு பாரு. அடுத்த வருஷம்லாம் செயின் வேணும் எனக்கு.
பரவாயில்ல. சரி சரி.
5 பவுனில்.
அப்படிங்கப்பா.
இல்லைன்னா நான்லாம் எந்த கிஃப்ட் கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்.
பர்த்டே பேபியும் நானும் வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். எங்கள் டேடி இன்னொரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க. எங்கள் அம்மா கிட்ட ட்ரீட் எங்கன்னு கேட்டால் எங்கள் அப்புறம் எத்தனை டிஷ் இருக்கு எடுத்து சாப்பிடுன்னு சொல்லி எனக்கே அல்வா கொடுக்குறாங்க. இப்படி பண்ணிங்கன்னா அடுத்த வருஷம் 5 பவுன் இல்லை குண்டு மணி கூட கிடைக்காது. ஓகே, ஒழுங்கா ட்ரீட்டை வைங்க அப்படின்னு கொஞ்ச நேரம் வாக்குவாதம் பண்ணிட்டு என்ற மம்மியை முன்னாடி விட்டு நானும் எங்கள் டேடியும் பின்னாடி ஜம்முன்னு ஜீப்பில் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த நாள் காலையில் நேரமே ஊருக்குள்ளே செடி கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு செடி 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 4 செடி வாங்கியிருந்தோம். கலர்லாம் சூப்பராக இருக்குது, வச்சு பார்க்கலாம் வருதா இல்லையான்னு. நான் போன வீடியோக்கு முந்தின வீடியோன்னு சொல்லியிருந்தேன் எங்களுக்கு கொத்தமல்லி போட்டால் வரவே மாட்டேங்குதுன்னு. ஆனால் இந்த டைம் எங்களுக்கு நோஸ் கட் பண்ணுறதுக்கே நல்லா தமத்தமன்னு வந்துருச்சு. இதுதாங்க எங்களுடைய குட்டி கார்டன். முள்ளங்கி, சொரக்காய், கத்திரிக்காய், பீக்கங்காய், புடலங்காய், பாவக்கான்னு சும்மா ஒரு 4-4 செடி நட்டு வச்சுருக்குறோம். இப்போ எல்லாமே காய்க்கு வந்திருக்குது. என்னடா எல்லாம் நல்லா போயிட்டுருக்குன்னு பார்க்குறப்ப தான் பெருக்கா வேலையை காமிச்சிருச்சு. ஒரு கொடி நல்லா வந்த கொடியை பிடிச்சி நறுக்கி வச்சிருச்சு. நாளைக்கு பெருக்கானுக்கு வேட்டை பண்ணிட வேண்டியது. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாவக்காய் எல்லாம் முருடு முருடாக போயிருச்சுங்க. இதுக்கு ஏதாவது வைத்தியம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க, பண்ணி பார்க்குறேன். நேற்று எங்கள் சித்தி வீடு வந்திருந்தாங்க. இன்னைக்கு நைட் வந்துட்டு சென்னை திருப்பி கிளம்புறாங்க. அதனால தான் நாங்கெல்லாம் பொட்டி மத்தாளத்தை கட்டிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோமுங்க. நாங்கள் அடிச்சு பிடிச்சி வந்தால் அவங்க இன்னும் ஊர்ல இருந்து வரல. நாங்கள் ஊர்ல இருந்து கொஞ்சம் வாழைப்பழம் கொண்டாந்தோங்க, அதை கொண்டு போய் மாட்டுக்கு போட்டு வந்துடலாம்னு போயிட்டு இருக்கிறோம்.
எதுக்கு?
எதுக்குன்னே தெரியாம தான் இப்படி சிங்கநாடை போட்டுட்டு வந்தியா?
நான்லாம் அதுக்கு ஃப்ரெண்டு தான். நீ தான் பார்க்க காண்டாமிருகம் மட்டும் இருக்கு.
ஏய் எருமை,
எருமைதோ அது, இது மாடு.
நீதான் அது.
யாருக்கு ஃபோன் பண்றீங்க?
சித்திக்கு.
சும்மா இருக்க முடியல.
போர் அடிக்குது.
என்னடா லுக்கு?
அது தூரில காலு புண்ணு கால்லயே வச்சிருக்கிறேன்.
பரப்பலட்டா. ஃபோன் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க. சித்தி வீட்டுக்குள்ளே கூட போகல, வெளியே இந்த செடியை பார்த்தோன்னையும் வெட்டுறதில் தீவிரமாயிட்டாங்க. இந்த செடி கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்த செடி, ஒரே பொதார் மாதிரி ஆகிப்போச்சு. பூவும் பூக்கிறதில்ல. சரி அடியோடு வெட்டி விட்டோம்னா திருப்பி தளைஞ்சிக்கிது பூ பூக்குமோ என்னமோன்னு தான் வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. அம்மாயி சில்லி உரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. எதை பார்த்துட்டு இருந்தாங்க? லேஸ் சில்லி உரைக்கணும்னு கடைக்கு போய் லேஸை வாங்கிட்டு வந்து நுணுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படி நீங்க மட்டும் டீசன்ஸா போதும்.
அம்மாயி வீட்டில் நெல்லிக்காய் மரம் ஒன்று இருக்கும். அது அவ்வளோலாம் தளைஞ்சிருக்காது. ஆனால் காய் வந்துட்டு நல்லா கொத்து கொத்தாவே இருக்கும். நாங்கள் யாருமே சாப்பிட மாட்டோம். ஆனால் இவங்க 2 பேர் வந்துட்டா போதும். நெல்லிக்காயெல்லாம் பொரிச்சு பேக் பண்ணிட்டு சென்னை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. லேஸ் சில்லியும் ரெடி ஆயிருச்சு. ஆனால் அவ்வளோ கொண்டு நல்லா இல்லை. இங்கே பாருங்க, ப்ரௌனியோட குட்டியெல்லாம் வந்துருச்சு. இப்போ ப்ரௌனியோட குட்டி 2 குட்டி போட்டுருச்சு. அதுவும் எத்தச்சோட ஆயிருச்சு பாருங்க. காரமே தெரில.
அது போன்லையா?
அம்மாயி மாடு பால் பீச்சிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் அதோட கண்ணு பாருங்க, எப்படா பீச்சி என்ன அவுத்து விடுவீங்கன்னு புல் போரஸில் இருக்குது. விட்டா இழுத்துக்கிட்டு வந்து அம்மா இடிச்சு கீழே தள்ளிட மாட்டிருக்குது. இந்த செடியெல்லாம் வெட்டி முடிக்கிறதுக்கே 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. வீட்டுக்கு முன்னாடி குப்பையாக கிடக்குதுன்னு வெட்டினதெல்லாம் கொண்டு போய் அந்த பக்கம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆடு தின்னதுவோ மிச்சிருந்ததுன்னு நாளைக்கு தீ வைக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும்ல. என்னடா அது? 3. அரை நாள் ஒட்டுக்கா இருந்ததுக்கே இந்த அலப்பறை பண்ணுறாங்களே, இன்னும் மே மாதம் லீவில் ஒட்டுக்கா சேர்ந்தாங்கன்னா என்னென்ன பண்ணுவாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இப்போ போயிட்டு திருப்பி மே மந்த் லீவுக்கு தான் வருவாங்க. என்னதான் சொல்லு, இந்த ரோட்டு கடை காளானோட டேஸ்ட்டே வேற லெவல் தான். ட்ராப் பண்ணிட்டு வர்ற வழியில் ஒரு காளான பார்சல் வாங்கிட்டு அப்படியே காரில் வர வர சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த கிளைமேட்டுக்கும் அந்த காளானுக்கும் நைட்டு டிரைவுக்கும் சூப்பராக இருந்துச்சு.
ஸோ இப்படி தான் வந்துட்டு எங்களோட வீக்கெண்டு செம்ம ஃபன்னாக சூப்பராக போச்சு. ரொம்ப என்கேஜ்டாக இருந்தோம். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogலோ இல்லை வீடியோலையோ உங்களை நான் வந்து பார்க்குறேன். அது வரலும் கீப் சப்போர்ட்டிங் your channel. வர்ட்டா மம்மே டூர். ஸோ இந்த வீடியோட ஷவுட் அவுட்டில் யார் இருக்கான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என் பொண்ணு 3வது படிக்கிறா. எப்போ ஃபோனு வாங்கினாலும் உங்கள் சேனல் தேடி பார்க்குறா. உங்களை மாதிரியே ஆடு மாடு வேணும்னு வாங்கித்தான்னு அழுகுறா. என் பொண்ணு நேம் கஜோலினா. இந்த நேமை மட்டும் ஒரு தடவை சொல்லு பாப்பா, உங்களுடைய பிக் ஃபேன் அவ. நீங்கள் பேர் சொன்னீங்கன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. கஜோலினா பாப்பா, உங்களுக்கு ஆடு மாடு தானே வேணும்? நான் மம்மி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுறேன், வாங்கிக்கலாம். என்ன ஹாப்பியா?